ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் தான் இப்போதும் தேர்தலில் நிற்கிறார்கள். நாங்கள் வந்து இதை செய்வோம் என்று எதையாவது சொல்ல முடியுமா? சொன்னால் வந்தபோது ஏன் செய்யவில்லை என்ற கேள்வி எழும். 5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த நிலத்திற்கு, கன்னியாகுமரி தொகுதிக்கு செய்தது என்ன? ஒன்றுமில்லை. இவ்வளவு பேர் இருக்கிறீர்கள், இவ்வளவு அறிவார்ந்த மக்கள் நிறைந்து வாழுகிற மாவட்டம் இது. உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தது யார்? சிறியதே அழகு என்ற புத்தகத்தில் EF Sumaster எழுதியிருக்கா. படிங்க என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, படிச்சு பாருங்க. இந்த பூமி உங்களுடையதா? நீங்க மட்டும் வாழ்ந்து தீர்த்து விட்டு போக போகிறீர்களா? பல ஆயிரம் கோடி ஆண்டுகளை தாண்டி வழி வழியே வருகிற உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் செய்கிற துரோகங்கள் இல்லையா? நீங்கள் மரங்களை வெட்டிவிட்டால் நட்டு வளர்க்கலாம், நீரை உறிஞ்சி வித்தி விட்டால் தேக்கி வைக்கலாம். ஆனால் மலையை மணலை எப்படி உருவாக்குவீர்கள்? எந்த சட்டம், எந்த நாட்டின் அதிபர் கையெழுத்திலே மலை அரையங்குளம் வளரும் என்று உங்களால் உறுதி தர முடியுமா? கண்ணுக்கு முன்னாடி உங்கள் மலையில் நொறுக்கி கற்குவியலாக மணலாக கொண்டு செல்வதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தை எழுதிய ஜான் பெர்கின் சொல்றான், உங்கள் கண் முன்னே உங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று. இங்கே தேர்தலில் நிற்கிற எந்த ஒரு கட்சியாவது உங்கள் மலையை கற்குவியல்களாக மணலாக கொண்டு செல்வதை தடுக்குதா எதிர்க்குதா என்று எண்ணி பாருங்கள். கேரளாவில் மலை இருக்குல்ல, கேரளாவில் தானே விழிங்கத்தில் துறைமுகம். 80 லட்சம் டன் இங்கிருந்து கற்களை எடுத்து செல்லணும் அதானி போர்ட்டுக்கு, அதானி கட்டுற துறைமுகத்துக்கு. கேரளாவில் மலை இருக்கு, ஏன் ஏன் மலையை தொடணும்? எப்படிப்பட்ட கொடுமை பாருங்க. இது எப்படி சகித்து கொண்டீர்கள் நீங்க? ஒரு வழக்கை இவர்களே தொடுக்கிறார்கள் மதுரை உயர்நீதிமன்றத்திலே. அதில் தீர்ப்பு வருகிறது, நீதிபதி சொல்கிறார்கள், இவர் மனு தாக்கலில் சொல்கிறார், கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால். அதை நல்லா கவனிச்சுக்கணும். அங்கே தடை இருப்பதால், அங்கே அரசு கட்டுமானத்திற்கும் பெரிய நிறுவனங்களின் கட்டுமானத்திற்கும் மணல் தேவைப்படுகிறது, கற்கள் தேவைப்படுகிறது. அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்து செல்வதற்கு அனுமதி வேண்டும். இதுதான் வழக்கு. இப்போ நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? கேரளாவில் மலையை வெட்ட ஏன் தடை இருக்குது என்று கேட்டிருக்கணும்ல. கேட்கல. அவர்கள் மலை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என் மலை, என் பூமி தாயின் மார்பு அறுத்து சிதைக்கப்படுகிறது. தாயின் மார்பிலே பால் குடிப்பது யதார்த்தம், இயற்கை. ஆனால் மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது கொடுமை. என் உடன் பிறந்தார்களே, உங்கள் மகன் இன்று கன்னியாகுமரி இந்த நிலத்தில் இருந்து சொல்வது ஒரு நாள் உங்களுக்கு நினைவில் வரும். மலை இல்லாத நிலம் பாலைவனமாக மாறிவிடும், எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை சொல்வதற்கு இந்த மண்ணை விட எனக்கு ஒரு சரியான நிலம் இல்லை. ஏனால் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை எதிர்த்து புரட்சி செய்த புரட்சியாளர் முடிசூடும் பெருமான் என்ற நம்முடைய பாட்டனார் வைகுந்தர் பிறந்த நிலத்திலே உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு, செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்லுகிற சொல்லே சரியாச்சு, சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு என்று பாடிய பொதுவுடைமை பெருந்தகை நம்முடைய தாத்தா ஜீவானந்தம் உளவிய மண்ணிலே பிறந்த மண்ணிலே, குமரியின் தந்தை நம்முடைய தாத்தா மார்ஷல் நேசமணி அவர்கள் பிறந்த மண்ணிலே நின்று, இதை கூட நான் அவர்கள் பேரன் வழி வழி வந்தவன் பேசவில்லை என்றால் நாங்கள் அரசியல் செய்து பயன் என்ன இருக்கிறது? இவர்கள் வந்தபோது, குறிப்பாக ஐயா மோடி வரும்போது 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை என்று. அதிலிருந்து நீங்கள் என்ன தெரிந்து கொண்டே இருக்குது? 2 கோடி பேருக்கு வேலை இல்லை. அதுக்கு முன்னாடி நாட்டை ஆண்டது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சியில் தானே வேலை இல்லை. 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாகி விட்டதா? இல்லை. 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கிலையும் பணம் போடுவேன்னாங்க. நம்பி ஓட்ட போட்டோம். கடைசியா ஜிஎஸ்டின்னு நம்ம அப்பத்தா சுருக்கு பையில இருந்த காசைங்களை வாங்கிட்டு போயிட்டோம். ஒன்றும் இல்லை. வங்கியில் பணம் போட்டால் அந்த பணத்தை வைத்திருந்தால் அதற்கு அபராதம், தண்டம். கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துடுச்சு எல்லாம் கேஷ்லெஸ் எக்கனாமிக். ஏன்னா பணமே இல்லாத பரிவர்த்தனை. இது எவ்வளவு பெரியது, இது வளர்ச்சி. அவரே சொல்றார், விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால இந்தியாவில் மின்சாரமே போய் சேராத எத்தனை ஆயிரம் கிராமங்கள், நாட்டின் பிரதமரே சொல்றாரு. அப்ப மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் எப்படி மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவாங்க? எப்படி கேஷ்லெஸ் எக்கனாமி, செல்போன் டிரான்சாக்சன் எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? எந்த அடிப்படையும் இல்லை, எதுவும் இல்லை. நாடு வளர்கிற நாடுகள் பட்டியலிருந்து தூக்கப்பட்டுருச்சு. இந்த நிலையில மறுபடியும் தேர்தல். இந்த தேர்தலாவது ஒரு மாறுதலாக இருக்கும் என்றால் அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க திரும்ப திரும்ப இந்த கைகளுக்கு, இந்த இவர்களுக்கே வாக்கு செலுத்தி என்ன பலன் கண்டீர்கள்? எந்த மாறுதலை கண்டீர்கள்? நீங்க எல்லாரும் கற்றவர்கள் தானே. நாட்டின் பொது சொத்து என்று ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இந்த நாட்டின் வருவாய் பெருக்கத்திற்கு, பொருளாதார பெருக்கத்திற்கு குடிகளிடம் வரியை தவிர வேற என்ன இருக்கு? வரி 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 என்று நாட்டு மக்களை, உழைக்கும் அடித்தட்டு மக்களை சுரண்டி கொண்டு போவதை தவிர வருவாய் பெருக்கத்துக்கு வழி என்ன இருக்குது நாட்டில்? அதானியுடைய மனைவி, அம்பானியின் மனைவி, அன்பிற்குரிய பெற்றோர்களை, அருமை தம்பி தங்கைகளே, அவர்கள் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ பருப்பிற்கு 1 லிட்டர் எண்ணெய்க்கு என்ன வரி கட்டுகிறார்களோ அதைத்தான் 100 நாள் வேலை திட்டத்துக்கு போற நம்ம அம்மாவும் கட்டுகிறார். வரி ஒன்றாக இருக்கிறது, வாழ்க்கை தரம் ஒன்றாக இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள்.
இந்த நாட்டில் கட்டமைக்கப்பட்டிருப்பது வளர்ச்சி என்று காட்டப்படுவது முதலாளிகளின் வளர்ச்சி, முதலாளிகளின் வருவாய் பெருக்கத்திற்கான லாப பெருக்கத்திற்கான கட்டமைப்பு. புரட்சிகர ஒரு சமூகம், புரட்சிகர அரசியல் மாறுதல் என்றால் புரட்சி புரட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே பகத்சிங், அந்த புரட்சி என்றால் என்ன என்று 22 வயதில் மரணக்கயிற்றை முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங் சொல்றான். இந்த மண்ணின் விடுதலைக்கு தூக்கில தொங்கியவன் சொல்கிறான், என் உடன் பிறந்தார்களே, புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் இல்லை. இங்கே தனி நபர்கள் வஞ்சம் தீர்த்து கொள்ள புரட்சியில் வாய்ப்பில்லை. எதுதான் புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சி. அப்படிப்பட்ட சமூகத்தை படைக்க வந்த புரட்சியாளர்கள் தான் உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் என்பதை என் அன்பு சொந்தங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.